வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் கல்வித்துறையை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கம் பிரதான கவனத்தை செலுத்தியுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கோட்டை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் கல்வித்துறையை கட்டி எழுப்புவதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக முப்பத்தி ஐந்து ரூபாவிற்கு குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்பொழுது சந்தையில் பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி சிறிய அளவிலான முட்டை ஒன்று முப்பத்தி எட்டு ரூபாவுக்கும் சாதாரண அளவிலான முட்டை நாற்பது ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. முட்டை விலை அதிகரிப்பால் நுகர்வோர் மாத்திரமின்றி வியாபாரிகளும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மழையுடனான காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு உள்ளிட்ட அனர்த்தங்களால் மூன்று மாகாணங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கு அமைய வட மாகாணத்திலேயே அதிகளவானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி யாழ் மாவட்டத்தில் ஏழாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி ஒன்பது வீடுகள் சேதமடைந்துள்ளன. அத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேரும் மன்னார் மாவட்டத்தில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்டத்தில் நூற்றி இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தென்கிழக்கு வங்களா விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்றைய தினம் தென்மேற்கு வங்களா விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளித்து கௌரவிக்கும் நிகழ்வு சம்பூர் கலாச்சார மண்டபத்தில் இடம்பெற்றது. இதனை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நாள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழு ஏற்பாடு செய்திருந்தது. நிகழ்வின் ஆரம்பத்தில் மாவீரர்களின் பெற்றோர்கள் மலர்தூவி விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு கௌரவப்படுத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிர் நீத்த உறவுகளுக்காக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பது மாவீரர்களின் பெற்றோர்களுக்கு தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்பட்டிருந்தன. அத்தோடு அவர்களது குடும்பங்களுக்கான மதிய போசனமும் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், மாவீரர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் தீவகம் பங்களாவடி சந்தையில் அமைந்துள்ள நினைவு தோபியில் தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் மாவீரர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை நினைவேந்தப்பட்டன. மாவீரர் வாரத்தின் நான்காம் நாளாகிய நேற்றைய தினம் யாழ் தீவகம் பங்களாவடி சந்தையில் அமைந்துள்ள நினைவு தோபியில் மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டன. நிகழ்வில் மாவீரர் நினைவாக பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர்கள், உறவினர்கள், வேலணை பகுதி வர்த்தகர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஒரு சில அரசியல்வாதிகள் மாவீரர் துயிலும் இல்லங்களை தாங்கள்தான் துப்புரவு செய்து கொண்டிருப்பதாக காண்பிப்பதற்காக அங்கு போய் படங்களை பிடித்து வெளிக்காட்டுகின்றார்கள். மாவீரர்களை அஞ்சலி செலுத்துவதற்கு மக்கள் தாங்களாகவே செய்வார்கள். இவ்வாறான அரசியல் நோக்கம் கொண்டு செயல்படுவது எமது நோக்கமல்ல என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருமன்வெளியில் இடம்பெற்ற வரவேற்பு நிகழ்வு ஒன்றின் போது இதனை தெரிவித்தார். இதன் போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இது மாவீரர்களுக்குரிய அஞ்சலி செலுத்துகின்ற மாதமாகும். எங்களுடைய மக்கள் ஒன்றிணைந்து மாவீரர் துயிலும் இல்லங்களை துப்புரவு செய்து வருகின்றார்கள். இவற்றை விட சிலர் மாவீரர் துயிலும் இல்லங்களையும் மாவீரர்களையும் வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மக்களோடு மக்களாக இருந்து நாங்களும் செயல்படுவோம். அந்த வீர மறவர்களுக்காக நாங்களும் மக்களோடு இருப்போம். மாறாக மாவீரர்களை வைத்து நாங்கள் அரசியல் செய்ய போவது அல்ல. பலர் மாவீரர் குடும்பங்களை கௌரவிப்பு செய்கின்றோம் என பலரிடம் பணம் பெற்றுள்ளார்கள். இதில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளாக உள்ள நாங்கள் செய்ய வேண்டிய பணி அஞ்சலி நிகழ்வுகளை செய்யும் போது மக்களுக்கு அச்சுறுத்தல்கள் வருமாறு இருந்தால் நாங்கள் அதனை பற்றி தட்டி கேட்க வேண்டும். தனி நாட்டுக்காக போராடிய ஓர் இனம் அந்த போராட்டத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய நன்றி கடன் இந்த நாட்டிலேயே தமிழ் மக்களுக்காக அரசியல் தீர்வு ஒன்றினை கோரி பயணிப்பது மட்டும்தான். அதனை நாங்கள் தமிழரசு கட்சியாக முன்னெடுப்போம். அரசியல் தீர்வு வந்தால் மாத்திரம்தான் இந்த நாட்டில் எமது தமிழ் மக்கள் உரிமைகளோடும் கௌரவமாகவும் தலை நிமிர்ந்து வாழலாம். இந்த நாட்டில் அரசியல் தீர்வு வந்தால் மாத்திரம்தான் அபிவிருத்தி நாங்கள் விரும்பும் தேவைகளை செய்து கொள்ளலாம். இல்லையேல் தென்னிலங்கை அரசாங்கம் போடும் பிச்சையிலேயே தான் வாழ வேண்டும். இலங்கையில் உள்ள தேர்தல் மாவட்டங்களில் தமிழ் மக்கள் சரியாக வாக்களித்த மாவட்டம் ஒரே மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம்தான். ஜனாதிபதி அவருடன் கையலகு கொடுத்த பிறகு அவர் என்னிடம் தெரிவித்தார், மட்டக்களப்பில் மாத்திரம்தான் எம்மால் முடியாமல் போய்விட்டது என்று சொன்னார். நான் அதற்கு பதிலளித்தேன், அது என்னுடைய கையில் தான் இருக்கிறது. நாங்கள் கள்ளவழியில் செயல்பட்டவர்கள் இல்லை, நாங்கள் கொலை செய்தவர்கள் இல்லை, நாங்கள் களவுகளில் ஈடுபட்டவர்கள் இல்லை, மக்களுக்கு முன் அவதூறாக செயல்பட்டவர்கள் நாங்கள் இல்லை என தெரிவித்தேன். எனக்கும் மக்கள் வாக்களித்த காரணம் என்னுடைய செயல்பாட்டை வைத்துத்தான். அறுபத்தையாயிரத்தும் வாக்குகள் என்பது ஒரு வரலாற்று சாதனையாகும். இந்த சாதனையை புரிந்த குருமனவெளி மக்கள் உள்ளிட்ட மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
வீதிகளில் குப்பைகளை இடுதல் மற்றும் எச்சில் உமிழ்தல் என்பவற்றுக்கு எதிராக புதிய சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. புத்தளம் பகுதியில் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையை சுத்தமானதொரு நாடாக மாற்றுவதற்கு வீதிகளில் குப்பைகளை வீசுதல், வெற்றிலை எச்சிலை உமிழ்தல் போன்ற செயல்பாடுகளை மக்கள் தவிர்ப்பதுடனும் அதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும். எனவே இவ்வாறான செயல்பாடுகளை தடுப்பதற்கு கடுமையான புதிய சட்டங்களை அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் என பொது சுகாதார பரிசோதக சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். இந்தியாவும் இலங்கையும் கடந்த வருடம் கச்சா திட்ட தொலைநோக்கு ஆவணத்தை ஜனாதிபதி நடைமுறைப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி இந்தூர் பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அடுத்த மாதத்தின் நடுப்பகுதியில் இந்தியாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் தமது இந்திய பயணத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைநோக்கு ஆவணம் ஒன்றில் கைச்சாத்திட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். இதில் இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்புக்கான பகுதிகளை நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம். இதனை ஜனாதிபதி முன்கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அந்த தொலைநோக்கு ஆவணத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் நாம் கருதுவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரையில் பலத்த வேகத்தில் வீசக்கூடும். அத்துடன் குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடலலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடனும் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மறு அறிவித்தல் வரை மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் கடற்தொழில் மற்றும் கடல் பயணங்களை தவிர்க்குமாறு மீனவ சமூகங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் ஏற்படவிருக்கும் சீரற்ற காலநிலை தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கோரியுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் அந்த நாட்டின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுவிக்க கோரி நாடு தழுவிய ரீதியில் பல்வேறு வகையில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போராட்டங்களின் ஒரு பகுதியாக இம்ரான்கானின் ஆதரவாளர்களால் இஸ்லாமாபாத்தில் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த பேரணியை தடுக்கும் வகையிலேயே இஸ்லாமாபாத் நகரம் முடக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக பல்வேறு இடங்களில் கையடக்க தொலைபேசி மற்றும் இணையதள சேவைகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே இஸ்லாமாபாத்தில் காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்கா தேர்தலுக்கு பின்னர் எலான் மாஸ்கின் சொத்து மதிப்பு இருபத்தி ஒன்பது லட்சம் கோடியை கடந்துள்ளதாக போர்ப் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அவர் உலக வரலாற்றிலேயே பெரும் பணக்காரர் என்கின்ற பெருமையை பெற்றுக்கொள்வதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. டெஸ்லா, பேசிக் மற்றும் எக்ஸ் ஆகிய நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரியான எலான் மாஸ்க் ஏற்கனவே உலகின் பெரும் பணக்காரர்கள் ஒருவராக காணப்படுகிறார். இந்த நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தல் முடிவுக்கு பிறகு அவரது சொத்து மதிப்பு இன்னமும் உயர்ந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வந்த எலான் மஸ்க் ட்ரம்பின் பிரச்சாரத்திற்கு பல ஆயிரம் கோடி நிதியை வழங்கினார். இதன் மூலம் அவர் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமான நபராக மாறினார். தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்பிற்கு தனது தலைமையில் அமையவிருக்கும் புதிய அரசில் எலான் மஸ்குக்கு முக்கிய பொறுப்பை வழங்கியுள்ளார். இதன் காரணமாக எலான் மாஸ்கின் நிறுவனங்களில் பங்குகள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்து வருகின்றன. இதனால் அவரது சொத்து மதிப்பு உயர்ந்து கொண்டே வருகிறது. தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் மட்டும் எலான் மாஸ்கின் சொத்து ரூபாய் இரண்டு தசம் பத்தொன்பது லட்சம் கோடி உயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.